அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க தீபா. இன்னைக்கு நாங்க எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா மீண்டும் ஒரு முறை மலையகம். மலையகத்துல 100 பேக் திட்டம் ஒன்று போகுது. 100 பிள்ளைகளுக்கு பேக் கொடுக்க போறோம். ஆனா அது ஒவ்வொரு ஒரு இடமா ஒவ்வொரு டொனேட்டர்ல பிரிச்சு பிரிச்சு கொடுக்க போறோம். அதுதான் சந்தோஷமான விஷயம். ஏன்னா இதை நான் புத்தாண்டுக்கு செய்யணும்னு யோசிச்சேன்னா, புத்தாண்டு முடிஞ்சு பிள்ளைகள் ஸ்கூல் போவாங்க, எல்லாருக்குமே புது பேக் கொடுத்து விட்டு அவங்க சந்தோஷமா ஸ்கூல் போவாங்க தானே. அப்ப இந்த திட்டத்தை புத்தாண்டோட செய்யணும்னு யோசிச்சுதான் நாங்க மலையகத்துக்கு அவசர அவசரமா வந்தோம். வந்தாலும் அந்த திட்டம் சிறப்பா போய் கொண்டிருக்கு. பர்த்டேக்கு, வெட்டிங் அனிவர்சரி அப்படி அப்படின்றெல்லாம் காசு தந்து பிள்ளைகளுக்கு தேவையான பேக்குகளை கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து இந்த 7ஆம் அறிவை பயன்படுத்தி இன்றைக்கு ஒரு எஸ்டேட்டுக்கு வந்திருக்கிறேன். அதுல ஒரு தொகை மாணவர்களுக்கு, அதாவது கிட்டத்தட்ட 60 மாணவர்களுக்கு தேவையான பேக் அண்ட் டே கொடுக்க போறேன்.
உதயகுமாரன் அண்ணா அவர்களுக்கும் அவர்களுடைய மகள் துளசி உதயகுமார் எங்களுடைய வரவேற்பை தெரிவித்துக் கொண்டு இந்த குற்ற விளக்கை ஏற்றி வைக்கும்படி தீபா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். அடுத்ததாக கஜன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். கிரேட் 4க்கு மேல உள்ள பிள்ளைகளுக்கு தான் இந்த பேக் கொடுக்குறாங்க. ஓ லெவல்ல கிரேட் 4ல இருந்து கிரேட் 10 மட்டும். தயவு செய்து இது வந்து எந்த அரசு சார்பற்ற நிறுவனங்கள் இல்லாட்டி அரசாங்க கட்சி அப்படி எதுவுமே இல்லை. இது ஒரு யூடியூப் சேனல். அவங்க வந்து உங்களுக்கு இதை செய்யறாங்க ஏன்னு சொன்னா, நீங்க படிக்கிற பிள்ளைங்க, இன்றைய சிறுவர்கள் நாளைய தலைவர்கள்னு சொல்லுவாங்க. நீங்க வந்து இந்த சமுதாயத்துல நல்ல ஒரு பெரு பேர் எடுக்கணும். இன்னைக்கு ஒரு பேக்கை வாங்கினோம்னா 2000 ரூபாய் வரும். விடுபட்ட யாரும் கவலைப்படாதீங்க, கோவிக்காதீங்க. இனி வரும் காலங்கள்ல அவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. இது திடீர்னு அரேஞ்ச் பண்ணது. தயவு செய்து ஒரு ஃபேமிலிக்கு ஒரு பிள்ளைக்கு தான் கொடுக்குறாங்க. சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இப்ப இதுக்குள்ள முதலாம் பிள்ளைகளை வாராக்கள் இருக்கிறீங்களோ?
ஒன்னாம் பிள்ளை வர்றவங்க யார் இருக்கா?
ஒரு ஆள்.
ஸ்கூல்ல ஒன்னாம் பிள்ளை வர்றவங்க கிளாஸ்ல.
ரெண்டாம் பிள்ளையா வாராக்கள், மூன்றாம் பிள்ளையா வாராக்கள், சரி முதல் 10க்குள்ள வாராக்கள். சோ நீங்க வந்து படிக்கணும்ன்றதுக்காக தான் அம்மாவா இருக்கட்டும் அப்பாவா இருக்கட்டும் கஷ்டப்பட்டு வேலைக்கு போவாங்க. அவங்க சாப்பாடுக்கு மட்டும் வேண்டாம், அளவா உழைச்சிட்டு சாப்பாட்டு அளவுல முடிச்சிட்டு பேசாம இருக்கலாம். உங்களையும் பார்க்கணும், உங்களையும் நல்ல ஒரு இடத்துக்கு கொண்டு வரணும்ன்றதுக்காக தான் அவங்க ஒரு மார்னிங்ல இருந்து ஈவினிங் மட்டும் கஷ்டப்பட்டு அந்த தேயிலை தோட்டத்துல வேலை செய்யறாங்க. அப்ப அதனால இனி நான் ஒருக்கா இந்த இடத்துக்கு வந்து கேட்க நீங்க எல்லாம் நல்லா படிக்கிறீங்களாண்டா ஓ மட்டும் சொல்லணும். சொல்லுவீங்களா?
சரி, ஓகே. இப்ப இன்றைக்கு வந்து உங்களுக்கு இந்த பேக் உதவியை செய்திருக்கிறாங்க வந்து லண்டன்ல இருக்கிற அக்கா. அவங்க வந்து தங்களோட வெட்டிங் வந்து 24ஆம் தேதி 3ஆம் மாசம் 2014 கொண்டாடினாங்க. அந்த நேரத்துல அவங்க வந்து யாழ்ப்பாணத்துல இருக்கிற பிள்ளைகளுக்கு பேக், சாப்பாடு எல்லாமே கொடுத்தாங்க. அதுக்கு பிறகும் திருப்பியும் பல உதவிகளை பாடசாலை மாணவர்களுக்கு தான் செய்யணும்னு அவங்க விருப்பப்படுறாங்க. காரணம் என்னன்னா, உங்களுக்கு செய்யறதுதான் பிரியோசனமா இருக்கும். நீங்க அந்த பேக்கை வாங்கி கொண்டு போய் படிக்க நீங்க நல்ல இந்த பேக்கை பார்க்க உங்களுக்கு ஒரு ஆசை வரணும். இப்படி எங்களுக்கு நிறைய பேர் உதவி செய்யறாங்க, இதன் மூலியமா நாங்க படிச்சா நிறைய உதவி திட்டங்கள் எங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது நாங்களும் இப்படி உதவி செய்யணும் என்ற ஒரு மனப்பான்மை எங்களுக்கு வரணும். அப்படின்றதுக்காக தான் எல்லாருமே பாடசாலை மாணவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து விருப்பமா இல்லையா? இப்ப நானும் வந்து இன்னொரு ஆட்களுக்கு உதவி செய்யணும் அப்படி எல்லாம் ஆசை இருக்கா?
பேசுங்க பிள்ளைகள்.
இருக்கா? விருப்பமா? வருஷத்துக்கு பிறகு உங்களுக்கு இந்த பேக்கை தந்துருக்குறாங்க. அப்ப இனி ஸ்கூலுக்கு போக வைக்க, எப்ப ஸ்கூல் தொடங்குது? 24ஆம் தேதி ஸ்கூல் போக வைக்க புது பேக்ல எல்லாருமே கொண்டு போக போறீங்க. அப்ப ஆசையா கொண்டு போவீங்க. இப்ப இதுல என்னன்னா, ஒரு குடும்பத்துல ஒரு ஆளுக்கு தான் எடுத்து பேக் கொடுக்குறோம். இப்ப நிறைய பேருக்கு பேக் கொடுக்காம எல்லாம் இருக்கு. அதுலயும் இருந்து எங்களால கண்ட்ரோல் பண்ண இல்லாதன்றதுக்காக 5ஆம் ஆண்டுல இருந்து 10ஆம் ஆண்டு இடப்பட்டாக்குல தான் எடுத்திருந்தோம். நிறைய பேரை விட்டுட்டோம். தொடர்ந்து கண்டிப்பா உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு நாங்க முயற்சி செய்யறோம். அப்படி முயற்சி செய்ய விடுபட்டாக்களுக்கு நாங்க பேக் வாங்கி தரோம். சரியா? அப்ப வேண்டினாக்கள் இன்றைய சந்தோஷமா போவீங்க, வேண்டாதாக்கள் இந்த இடத்துல இருந்து கவலையா போவீங்க. அப்படி ஒரு நிலைமை வேணா நான் அடுத்தடுத்த கட்டம் வரைக்கும் உங்களுக்கு தொடர்ந்து உதவி செய்து தரேன். இப்ப முதல் கட்டமா தான் நாங்க அவசரமா எடுத்த நாங்க லிஸ்ட் எல்லாம். அப்ப இன்னொரு லிஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு விடுபட்டாக்களுக்கு நாங்க பேக் வாங்கி தரோம். சரியா? இப்ப எல்லாருக்கும் சந்தோஷமா? சரி, ஓகே. அப்ப இனி பேக்கை வாங்கிட்டு நாங்க போயிடுவோம்.
ஓகே ஓகே, சரி சரி, ஓகே ஓகே, அப்படியே வந்து.
அப்ப அந்த 1000 ரூபாய்க்கு நீங்க கஷ்டப்பட்டு சரியா போராட வேண்டியதா இருக்கு. அப்ப அந்த போராட்டத்துக்கு மத்தியில எத்தனை நாள் நீங்க சேர்த்து இந்த பேக்கை வாங்குவீங்க? ஒரு கடைசி ஒரு 5 நாள் சேர்த்துண்டாதான் உங்களால ஒரு ஸ்கூல் பேக் வாங்கி தரதா இருக்கு. இப்ப பிள்ளைகள் கேட்டோன்னு வந்து உங்களுக்கு பேக் வாங்கி கொடுக்க இல்லாத ஒரு கவலையான நிலைமை இருக்கும். ஏன்னா உங்களோட சம்பளம் வந்து அதுக்கு காணாது. அப்ப அப்படியான சூழ்நிலையில தான் எங்களோட புலம்பெயர்ந்து இருக்கிற சொந்தங்கள் வந்து மலையகத்துல இருக்கிற பிள்ளைகளுக்குமே பேக் கொடுங்கன்னு சொல்லி இருக்கிறாங்க. அப்ப உங்களையும் கவனிக்கணும்னு எங்களோட புலம்பெயர்ந்த சொந்தங்கள் வந்து எங்கள்கிட்ட சொல்லிக்க அது சந்தோஷமான விஷயம்.
வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். அதுபோன்று இந்த யூடியூப் சேனலுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். அதாவது உதாரணம், இப்போ நான் வந்து ஏலவெல்லாம் முடிச்சுட்டு வீட்டில் இருக்க காலகட்டத்தில் வந்து எங்களோட வீட்டில் வந்து 3 பேர் ஸ்கூல் போகிறோம்.
அதில் வந்து ஒருத்தருக்கு வந்து அவங்க பாடசாலை பெற்றோர்கள் வந்து பாடசாலை பொருட்கள் வாங்கி கொடுத்தாலும் இன்னும் 2 பேர்த்துக்கு வந்து பாடசாலை பொருட்கள் வந்து வாங்கி கொடுக்க முடியாது. அதனால பல என்ஜிஓக்கள் இங்கிட்டு வந்து வேலை செஞ்சாலும் வந்து அது வந்து குறிப்பிட்ட பேர்களுக்கு மட்டும்தான் அவங்க வந்து வேலை செய்வாங்க. இந்த மாதிரி இப்படி ஒரு யூடியூப் சேனல் வந்து இப்படி 55 பேருக்கு போய் வாங்கி கொடுக்குறது வந்து பெரிய விஷயம். அதுவும் இல்லாமல் பாடசாலை படிக்கிற எங்களுக்கு வந்து அது பெரிய உதவியாக இருக்கும். கிட்டத்தட்ட கூட ஒரு வீட்டில் வந்து ஒரு பொடியனுக்கு வந்து பேக் வாங்கி கொடுக்கல அப்படின்னா அந்த பொடியை வந்து ஸ்கூல் போக மாட்டேன், நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கான ரீசன் வந்து அவங்க பேரண்ட்ஸ் வந்து பேக் வாங்கி கொடுக்கல, அவங்கக்கிட்ட அந்த காசு இல்லாதனால அவங்க வாங்கி கொடுக்கல. இந்த மாதிரி உதவி செய்கிறனால பாடசாலை மாணவர்கள் வந்து படித்து வாழ்க்கையில் முன்னேறதுக்கு பெரும் உதவியாக இருக்கும்னு சொல்லி இந்த சேனலுக்கு நிறைய தெரிவிச்சு.
எமது யூடியூப் சேனல் நிறுவனத்தின் அதிகாரிகள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனென்றால் இது மாதிரி ஒரு விசேஷம் வந்து எங்களுக்கு இது உலகாலம் கிடைத்ததில்லை. இதைத்தான் முதல் தடவையாக கிடைச்சிருக்கு. ஆனால் இப்படி ஒரு ஸ்கூல் பாடசாலை மாணவர்களுக்கு இப்படி ஒரு உதவி செய்கிறது எங்களுக்கு மனமார்ந்த சந்தோஷமா இருக்கு. நாங்கள் மட்டும் இல்லை, மலையகத்தில் மிச்ச பேர் வந்து சரியான வறுமைக்கோட்டுக்கு கீழே தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கோம். ஏனென்றால் பாடசாலை ஒரு வீட்டில் வந்து ஒரு பிள்ளை இருக்கு, ஒரு வீட்டில் ஒரு 5 பிள்ளைகளும் இருக்கு. ஒரு பிள்ளைக்கு ஒன்று வாங்கினா இன்னொரு பிள்ளைக்கு வாங்குறதுக்கு சரியான கஷ்டம். ஏன்னு கேட்டால் எங்களோட வறுமை கோடு வந்து ஒரு நாளைக்கு ஒரு 1000 ரூபாய்க்கு வேலை செய்யறது சரியான கஷ்டமான நிலைமை தான் இருக்கு. ஒரு பிள்ளைக்கு வாங்கி இன்னொரு பிள்ளைக்கு வாங்காத சரியான ஒரு மன வருத்தத்துக்குரியது. ஆனால் இந்த மாதிரி எங்களுக்கு உதவி செஞ்சதுக்கு உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கணும்.
හැමෝටම සුබ දහවලක් වේවා. මේ channel එකෙන් අපිට YouTube channel එකෙන් අපිට මේ වගේ උදව්වක් මීට කලින් ලැබිලා නෑ. ඕගොල්ලන් හැමෝටම බොහොමත්ම ස්තුතියි. ගොඩක් පිං. අපි මේ වැඩ කරන්නේ වත්තේ තමයි, වතුවල් වල තමයි වැඩ කරන්නේ, කුලී වැඩ තමයි කරන්නේ. දවසට රුපියල් 1000ක පඩියකට තමයි වැඩ කරන්නේ. දරුවෝ 4-5 දෙනෙක් ඉන්න ගෙවල් තියෙනවා මේ වත්තේ, නැතුව නෙවෙයි. හැමෝටම මේ බෑග් එකක් ගන්න තරම් වත්කමක් නෑ ඇත්තටම. මේ වගේ උදව්වක් කරපු එක ගැන අපි හැමෝම සතුටු වෙනවා. හැමෝටම බොහොමත්ම ස්තුතියි.
ஓகே, அவங்க என்ன சொல்றாங்கன்னா இப்ப இது வரைக்குமே இப்படி யாருமே தங்களுக்கு உதவி செய்ததில்லை, இந்த உதவியை செய்த எல்லாருக்குமே உண்மையாவே நன்றி என்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு நாள் சம்பளம் வந்து ஒரு 1000 ரூபாய், இந்த 1000 ரூபாய் வச்சுக்கொண்டு எல்லாமே வாங்க இயலுமான்னு தெரியாது. அந்த நேரத்துல இப்படியான உதவிகள் செய்திருக்கிறீங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு தான் அவங்க நன்றி சொல்றாங்க. இப்ப என்னடா பேக் தரையிலையன்னு சொல்லி கோவிக்காதீங்க. தராதாக்களோட பேர் எடுத்துட்டு கண்டிப்பா நாங்க திருப்பி ஒரு முறை வந்து தாரோம், சரியா? துளசிகா உதயகுமாரன் அக்காட வெட்டிங் வந்து 25ஆம் தேதி 3ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு நடந்துச்சு. நடந்த அண்டே வந்து அவங்க வந்து யாழ்ப்பாணத்துல இருக்கிற பிள்ளைகளுக்கு பேக்கா இருக்கட்டும், அதே நேரத்துல அவங்களுக்கு சாப்பாடு எல்லாம் கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு நர்சரிக்கு கொடுத்திருந்தா அதையும் தாண்டி மலையக மக்களுக்கும் கொடுக்கணும், அங்க இருக்கிற பாடசாலை மாணவர்களுக்கும் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கிறாங்க. அதனால இன்றைக்கு துளசிகா உதயகுமார் அக்காட வெட்டிங்குக்காக வெட்டிங் எல்லாம் முடிஞ்சும் இந்த உதவியை தங்களோட வெட்டிங்ல ஞாபகமாவே செய்யணும்னு யோசிச்சிருக்கிறாங்க.
நீங்கள் நன்றி உரை சொல்லுங்க.
நம்ம வந்து இப்போ வந்து பேக் வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம்னு தெரியுது.
இவ்வளோ காலமும் எமது மலையத்துக்கு இந்த மாதிரி ஒரு உதவி கிடைச்சதில்லை. என்கிட்ட நியாயமான பேர் கஷ்டத்துலையும் வறுமை கோட்டுக்குள்ளேயும் வாழ்ந்து கொண்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒரு உதவி செய்ததற்கு எமது யூடியூப் சேனலின் உத்தியோகஸ்தர் அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு துளசிகா உதயகுமார் லண்டனில் இருக்கும் அவர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நமக்கு யாருன்னு தெரியாத ஒருத்தவங்க லண்டன்ல இருந்து நமக்கு உதவி செய்றாங்க. நீங்க எல்லாம் படிச்சு நல்ல பேர் எடுக்கணும்னு சொல்லிட்டான். ஏதோ பேக்கை வாங்கினோம், ஒரு கிழமைக்கு ஸ்கூல் போறோம், அடுத்த கிழமை வீட்டுல இருந்துக்கிறோம், காலையிலேயே ஏன்டா லைத்துல இருக்கீங்கன்னு நான் வந்து சத்தம் போட்டு, இல்லாட்டி யாராச்சும் வந்து சத்தம் போட்டு அம்மா அப்பாவுக்கு கெட்ட பேர் வாங்கி வைக்காங்க. தயவு செய்து படிங்க. இது உங்களுக்கு பிரயோசனமா இருந்தா இனி ஒரு காலங்கள்ல அவங்க இன்னும் நிறைய உதவிகள் செய்வாங்க. தயவு செய்து யாரும் ஸ்கூல் போகாம இருக்காங்க. இதை வச்சு நீங்க நல்லபடியா ஸ்கூல் போயிட்டு படிக்கணும். மத்தது உங்க எல்லாரும் நீங்க எல்லாரும் ப்ரே பண்ணுங்க. துளசி அண்ணாட ஃபேமிலி அவங்க லண்டன்ல இருக்காங்க, அவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். நமக்கு இந்த உதவி செய்த போது இதே மாதிரி அவங்க இன்னும் நிறைய இடங்களுக்கு உதவி செய்ய போறாங்க. அவங்களோட இன்னும் நல்லா இருக்கணும், இன்னும் நிறைய பேருக்கு உதவி செய்யணும்னு இறைவன்ட்ட மன்றாடி இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்த கடவுளுக்கு நன்றி கூறி இந்த சந்தர்ப்பத்திலே இதை வழங்கி வைத்த யூடியூப் சேனல் அனைவருக்கும் எங்களுடைய தோட்டத்தின் பெற்றோர்கள் சார்பாகவும் நாங்க நன்றிகளை, பிள்ளைகள் சார்பாகவும் நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த சந்தர்ப்பத்தில் வந்து துளசிக்கா அவர்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அவங்க பண்ணின ஹெல்ப்புக்கு ரொம்ப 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 நன்றி. இனி வரும் காலங்களில் இப்போ இந்த முறை அவசர அவசரமாக தான் நாங்கள் ரெடி பண்ணணும். அதில் கொஞ்சம் 2-3 பேர் விடுபட்டுட்டாங்க. அவங்களுக்கும் இனி வரும் காலங்களில் எல்லாருக்குமே சின்ன சின்ன ஹெல்ப்பாவது நீங்கள் செய்யணும். அதுக்காக உங்கள்கிட்ட வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன்.
இன்றைக்கு வந்து உதயகுமாரன் அண்ணா வந்து அவங்களோட மகள் வந்து துளசிகா உதயகுமாரன் அக்கா வந்து தங்களோட வெட்டிங் நாளுக்காக, அதாவது வெட்டிங் முடிச்சு இப்பதான் சரி திருமண நாளுக்காக, திருமணம் முடிச்சு இப்பதான் குறுகிய நாள் இருந்தாலும் திருமணத்தண்டு ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்கு உதவி செய்தாங்க.
திருமண நாள், திருமண நாள்.
தொடர்ந்து தொடர்ந்து உதவி செய்யணும் என்ற ஆசையில இன்னும் செய்து கொண்டே இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கும் உங்களோட சார்பா நான் நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். அதே நேரத்துல இப்ப ஜோயா இருக்கட்டும் ஜீவனா இருக்கட்டும் வேற வேற எஸ்டேட்டுகளுக்கு வாங்கி கொடுத்திருக்கலாம். இருந்தாலும் வந்து தங்களோட எஸ்டேட்ல இருக்கிற பிள்ளைகள் நல்லா படிக்கணும் என்று சொல்லி ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள லிஸ்ட் எல்லாம் எடுத்து ஒழுங்குபடுத்தி தந்ததுக்கு JTV சார்பா அவங்களுக்கு நாங்கள நன்றியை தெரிவித்துக் கொள்றோம். தொடர்ந்து வந்து அவங்களுக்காக என்றாலும் நீங்க முயற்சி செய்யணும். ஏன்னா இப்ப உங்களோட இதே எஸ்டேட்ல இருந்து உங்களுக்கு எல்லாம் உதவி வாங்கி தரவங்க இன்னும் நிறைய உதவி திட்டங்களை வேண்டி தருவாங்க. அப்ப அவங்களுக்காக நீங்களும் நன்றி சொல்லிக்கொள்ளுங்க. அதே நேரத்துல அவங்களுக்காக அதே நேரத்துல இன்றைக்கு லண்டன்ல இருந்து இந்த உதவியை உங்களுக்கு செய்திருக்கிறாங்க. எல்லாருக்குமா சேர்த்து நீங்க நல்லா படிச்சு நல்ல இடத்துக்கு வரணும். சரியா? போயிட்டு வரவா நாங்க?
ஓ அடுத்துறேன்.
என்ன இருக்குது இதுக்குள்ள? நாங்களும் நினைக்கிறோம். என்ன இருக்கம்மா இதுக்குள்ள? என்ன இருக்குது இதுக்குள்ள? என்ன கறி இதுக்குள்ள? என்ன கறி?
ஆமா, எங்களுக்கு ஸ்கூல்ல நீங்க எல்லாம் லேட் ஆகிட்டீங்க, அதனால உங்களுக்கு திரும்ப அடுத்து தருவாங்க.
வாசம் அடிக்குது பாருங்க, வாசம் அடிக்குதாண்டு.
4-5 பேர் விடுபட்டுருச்சு, பேர் அத்தனை பக்கம் வாசிப்போம்.
மேல ராணி பார்சலை வாங்கிட்டு செலவு பார்சல் வாங்கி கொடுத்து
அங்கே போய் வீடியோ ஒன்று எடுத்துக்கலாம். பார்சல்.